ஈழத்தில் இறுதிப் போர் நடக்கும் சமயத்தில் ஈழத்துக்காக தலைவர் பிரபாகரன் உயிரை கொடுத்து சண்டை போட்ட பொழுது என் கூட ஆட்டம் போட்ட ஆளுதானே நீ, நிச்சயம் அந்த வீடியோக்களை வெளியிடுவேன். சீமானை பற்றி மீண்டும் பரபரப்பை கிளப்பிய நடிகை விஜயலட்சுமி. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை ஏமாற்றிவிட்டதாக குற்றம் சாட்டி வரும் நடிகை விஜயலட்சுமி தற்பொழுது பெங்களூரில் வசித்து வருகிறார். பெங்களூரில் இருந்தபடியே அவ்வப்போது சமூக வலைதளங்களின் மூலம் வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார். இந்நிலையில் விஜயலட்சுமி இன்று வெளியிட்டிருக்கும் வீடியோவால் தான் பரபரப்பு. சவுக்கு சங்கர் விஷயத்தில் மீடியாவை சந்தித்து கொஞ்சி கொஞ்சி பேசுகிறார் சீமான். ஏதோ உத்தமன் மாதிரி பேசுகிறார். எனக்கு பொண்டாட்டி இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்க, மாமியார் இருக்காங்கன்னு சொல்கிறார். அப்புறம் எதுக்கு போன வருஷம் பொண்டாட்டி பொண்டாட்டி என்று என்கிட்ட வந்த? திமுக முன்னாடி எனது மானமே போகுதுன்னு சொல்லி மாசம் மாசம் எனக்கு 50,000 அனுப்பிச்சு வச்ச. உனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கா என்ன? என்னையும் கர்நாடகாவில் உள்ள நடிகரையும் இணைச்சி வச்சு அசிங்கமா பேசினியே, அந்த வழக்கை கர்நாடகாவில் கொடுத்தா என்ன ஆகணும் தெரியுமா? நீ எல்லாம் அடங்க மாட்ட. கர்நாடகாவில் பிரஸ் மீட் வச்சு கர்நாடக அமைப்பிடம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அவங்க உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? தலைவர் பிரபாகரன் ஈழத்துக்காக உயிரை கொடுத்து சண்டை போட்ட போது என் கூட ஆட்டம் போட்ட ஆளு தானே நீ. இதை நான் உலகத்துக்கே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீ ஈழத்தை வாங்கி கொடுப்பேன்னு எவனாவது நம்புவானா? போன வருஷம் நீ இங்க வந்து போட்ட ஆட்டத்தை எல்லாம் நான் வீடியோ எடுத்து தான் வச்சிருக்கேன். அதை எல்லாத்தையும் நான் போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் உன்னுடைய கதி என்னாக போகுதுன்னு நீயே பாரு என்று சீமானை பற்றி பகிரங்கமாக வீடியோவை வெளியிடுவேன் என்று நடிகை விஜயலட்சுமி மிரட்டல் விடுத்திருக்கிறார்.